நடிகரும் திருவடந்தை தொகுதி எம்எல்ஏவுமான கருணாசுக்கு கூலிப்படையுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் புகார் குறித்து விசாரிக்க நடிகர் கருணாசை ஏழு நாட்கள் காவலில் எடுக்க போலீசார் முடிவெடுத்திருக்காங்க. கடந்த பதினாறாம் தேதி சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய கருணாஸ் கொலை குறித்து மிகவும் வெளிப்படையாக, நாங்கள் எல்லாம் தூங்கி எழுந்து பல் துலக்கும் நேரத்திற்குள் ஒரு கொலையை செய்து முடித்து விடுவோம் என்று தெரிவித்திருந்தார். மேலும் கொலை கூட செய்யுங்கள், ஆனால் என்னிடம் சொல்லிவிட்டு செய்யுங்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார். தனது ஆதரவாளர்கள் சிறை செல்ல நேரிட்டாலும் கூட அவர்கள் பிக்னிக் செல்வது போல் சென்று வரலாம் என்றும், அவர்களின் குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை தனது வீட்டை விற்றாவது தான் பார்ப்பேன் என்று கருணாஸ் தெரிவித்திருந்தார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கருணாஸ் பேசிய ஒரு வார்த்தை போலீசாரையே அதிர்ச்சி அடைய வைத்தது. அதாவது, இந்த ஆர்ப்பாட்டத்தை கருணாஸ் நடத்தியதே தியாகராய நகர் சரகர் துணை ஆணையர் அரவிந்தனுக்கு எதிராகத்தான். அரவிந்தனுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த பத்து லட்சம் ரூபாய் வரை செலவு செய்ய ஆகிவிட்டது என்றும், ஒவ்வொரு முறையும் இப்படி பத்து லட்சம் செலவு செய்ய முடியாது, எனவே அடுத்த முறை வேறு மாதிரியாக தான் இந்த பத்து லட்சம் ரூபாயை செலவு செய்ய வேண்டும் என்று கருணாஸ் தெரிவித்திருந்தார். அதாவது, இனியும் துணை ஆணையர் அரவிந்தன் தொந்தரவு செய்தால் கூலிப்படை மூலமாக பத்து லட்சம் ரூபாயை செலவு செய்ய வேண்டும் என்று இந்த அர்த்தத்தில் தான் கருணாஸ் இப்படி பேசியதாக போலீசார் கருதுகின்றார்கள். மேலும் கருணாசின் இந்த பேச்சுதான் அவர் மீது கொலை மிரட்டல் புகாரை வழக்கு பதிவு செய்ய காரணமாக அமைந்தது. எனவே கருணாசுக்கு கூலிப்படையுடன் தொடர்பு இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். ஆனால் தற்போது வேலூர் சிறையில் இருக்கும் கருணாசை காவலில் எடுத்து வந்து சென்னையில் வைத்து விசாரிக்க நுங்கம்பாக்கம் போலீசார் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.